You yeah. கொஞ்சம் வாங்க பீடோ பீடோ முறையில முன்னாடி வாங்க முன்னாடி பீடோ வாங்க சார் எம்பி அந்த மாதிரி Thank you. Kikilur kathu niyayu ka uputun daa unna naa aaponae Kikilur kathu niyayu ka uputun daa unna naa aaponae சார் நிற்கு தலைவர் முதலமைச்சர் திறந்து ரெண்டு மாதம் ஆச்சு எதனால் டிலே ஆச்சுன்னா அந்த அக்ரிமெண்ட் போடுறதில் டிலே ஆகிடுச்சு இப்போ நிதித்துறை ஒத்துக்கிட்டாங்க இப்போ உடனே அந்த கம்பெனியோட அக்ரிமெண்ட் போட்டு ட அவங்க டெண்டர் விட போகிறாங்க அதுக்கடையில் நீண்ட காலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இப்போ டெம்பரவரியாகவே எல்லா வியாபாரிகளுக்கும் நீங்கள் போய் இருந்து சாப்பாடு ஃபுட்டெல்லாம் கொடுங்க ஃபுட்டெல்லாம் கொடுத்துருங்க என்ன டீ காஃபி கொடுங்க குடிக்க தண்ணி ரெஸ்ட் ரூம்ஸ்லாம் எல்லாம் நாங்கள் ரெடியாக வச்சிருக்கிறோம் கிளீன் பண்ணுறதுக்கு ஆள்லாம் ரெடியாக வச்சிருக்கான் அந்தந்த இடத்துல ஒரு உதவியாளர் வச்சுருக்காங்க எங்கே போகணும் என்ன கேட்டால் அவங்க ஏதாவது சொன்னால் கேட்குறதுக்கு வச்சுருக்கான் எல்லாம் ஃபுல் ஸ்விங்காக பஸ் ஸ்டாண்டு நடக்கணும் கலைஞர் பஸ் ஸ்டாண்ட் நடக்கணுங்கிறது தான் இந்த வேலையை பார்த்து பேருந்து இப்போ அங்கே இங்கே மத்திய பேருந்து ஏற்கனவே ஏற்கனவே கரூர் பெரம்பலூர்காரங்களும் சத்திரம் பேருந்து நிலையம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க மற்ற ஊரில் இருக்கிற பேருந்து நிலையங்கள்லாம் இங்கே வரும் இங்கே வந்து இங்கேருந்து சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு ரொம்ப நாளாக இங்கே இருக்குது சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு வழியாக போவோம் கால ஓட்டத்தில் அங்கங்கே அங்கே டவுன் டவுன் பஸ் மட்டும் போகிறது மாதிரியும் மக்ஸல் பஸ் போகிறதுனா நமக்கு ஒன்றும் இல்லை எங்கிட்டு வேணால் போய் போகலாம் நம்ம மூணு பஸ் ஸ்டாண்டு இயங்கும் இது இயங்கும் அது ஏங்க அது இயங்கும் இங்கே ஆமணி பேருந்து இங்கே இங்கே நிற்கிறோம் தனி செட்டு வந்துடும் இவங்களுக்கு எல்லாம் அங்கே எல்லாம் அவங்களுக்கெலாம் இடம்லாம் கொடுத்துட்டோம் மாநகரத்துக்குள்ள அது இடைஞ்சலாக இருக்குது இங்கே சென்ட்ரல் பஸ் வர இருந்து பஸ்ஸார் வந்து ஃப்ரீயாக விட்டுருவோம் இல்லை இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் ஏற்றுல இனிமேல் தான் அதை பற்றிலாம் யோசனை பண்ணி அது ஆர்டிஓ தலைமையில் ஒரு கூட்டம் போடணும் ஆர்டிஓ தலைமையில் கூட்டம் போட்டு தான் பண்ணணும் அது பண்ணுவாங்க ஆட்டோக்கள் மற்றும் தனியாக டேக்ஸிகளுக்கு இங்கே எல்லாம் எல்லாம் சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் இந்த ஆட்டோ வேணும்னாங்க இந்த உள்ளூர் ஆட்டோ வேணும் நாங்கள் எல்லாத்துக்கும் இடம் கொடுத்துருக்கு அது போக இல்லை நான் ஒரு வாரத்தில் செட்டில் பண்ணுவேன் திருச்சி மக்களின் நீண்ட நாள் கடவாக இருக்கக்கூடிய அந்த உயிரின் அலையினராக உடல் பண்ண பண்ணாங்க அவங்களுக்கு என்ன பண்ண உறுப்பில் எப்படி சிறப்பு வந்து நீங்கள் பார்த்துக்கலாம் அவங்க சொல்றது அது அவங்க உரிமை நம்ம செயலில் காப்பது நம்ம வேலை